நமஸ்காரம், welcome to Sarada Samaiyal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையலை நம்ம பார்க்க போகிறது ஆடி அமாவாசைக்காக ஒரு ஸ்பெஷல் சமையல். ஜென்ரலாக அமாவாசைனாவே எல்லாருமே ஒரே மாதிரியான சமையலை தான் பண்ணுவோம். அதில் முக்கியமாக வந்து இந்த ஆடி அமாவாசை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தட்சிணாயனத்தில் வர அமாவாசை. தட்சிணாயனம் அப்படின்னு சொன்ன உடனே பித்ருக்கள் எல்லாம் பித்ருலோகத்திலேருந்து வந்து பூமிக்கு வருவாங்க. அவங்கவுங்க சந்ததியர் அவங்களுக்கு திதி கொடுக்குறாங்களா, கொடுத்தா அதை வாங்கிட்டு போகிறதுக்காக வருவாங்க. இந்த ஆடி அமாவாசை வந்து அதனால தான் எல்லாருமே திதி கொடுப்பாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம ஜென்ரலாக வந்து திதி கொடுக்கறது ஒரு சிலர் வந்து வீட்டில் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து குளத்தில், கோவிலில் இருக்கிற குளத்தில் கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி நதி, கடல், அது எஸ்பெஷலி நம்ம ராமேஸ்வரத்துலலாம் போனால் நிறைய பார்க்கலாம். எங்கே நீரோடை போகிற இடத்துல தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து தர்ப்பணம் பண்ணுறது வந்து நம்மளோட வழக்கமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம ஆடி அமாவாசைக்காக சமையலில் வந்து மெயினாக என்னென்ன சேர்ப்போம் அப்படின்னு பார்த்தா வாழைக்காய் சேர்ப்பாங்க. ஜென்ரலாக வாழைக்காய் எதுக்கு சேர்க்கறது அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்மளை வாழ்த்துவாங்க. எப்படின்னா வாழையடி வாழையாக நம்மளோட குளம் தழைச்சி நம்ம சந்ததியர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து வாழ்த்துவாங்க. அதனால தான் வாழைக்காயை நம்ம யூஸ் சிராதத்துக்கும் சரி அமாவாசைக்கும் இல்லாட்டி யாருக்காவது தானம் கொடுக்குறோம். சப்போஸ் நம்மளுக்கு யாரையாவது கூப்பிட்டு சாதம் போட்டு பண்ண முடியல அப்படின்னா அரிசி, அப்புறம் வந்து பைத்தம்பருப்பு, வாழைக்காய் வச்சு தாம்பூலம் கொடுத்தா நம்ம வந்து அன்னம் கொடுத்ததுக்கு சமம் அப்படின்ட்டு ஒரு வழக்கம் இருக்குது. அதனால தான் வாழைக்காய் கட்டாயமாக வந்து தானம் கொடுக்கும்போது கொடுப்பாங்க. ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் வர அமாவாசையும் நிறைய பேர் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி வருஷத்தில் 3 அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று வந்து ஆடி அமாவாசை, இன்னொன்று வந்து மகாலயபக்ஷம் அமாவாசை, மாலை அமாவாசை அப்படின்னு சொல்கிறது, இன்னொன்று வந்து உத்தராயணத்தில் வர தை அமாவாசை. இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தட்சிணாயனத்தில் வர இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியம். ஏன்னா பித்திருக்கள்லாம் இறங்கி வந்து அவங்க சந்ததியர்கிட்ட வந்து அவங்க கொடுக்குற தர்ப்பணத்தை வாங்கிக்கிறதுக்காக வராங்க. ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குன்ட்டு ஒரு நிறைய காய்கறிகள் எல்லாம் யூஸ் பண்ணணுன்ட்டு இருக்குது. அதில் வந்து வாழைக்காய் ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணணும். அடுத்து அவரைக்காய், புடலங்காய், வாழைத்தண்டு அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, காரம் போட்டு பண்ணுறதுல பாவக்காய் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து நானும் 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள். இன்றைக்கி சமையலை நான் என்னென்ன யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சமையல் வீடியோவில் சைமல்டேனியஸாக வரும். ஜென்ரலாக அமாவாசை அப்படின்னா அன்றைக்கி வந்து வாசலில் கோலம் போடக்கூடாது. திதி பண்ணுற அன்றைக்கும் கோலம் போட மாட்டோம், அமாவாசை அன்றைக்கும் கோலம் போடக்கூடாது. இது மாதிரி ஆடி அமாவாசை பண்ணுற அன்றைக்கும் கோலம் போடக்கூடாது. முதல் அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அமாவாசை அன்றைக்கி முக்கியமாக வாசலில் கோலம் போடக்கூடாது. அடுத்து வந்து குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணி தர்ப்பணம் எல்லாம் முடித்த பிறகு தான் நம்ம ரெகுலர் பூஜையை பண்ணணும். அது ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி சமையலில் நான் என்னென்ன பண்ண போகிறேன்னா சாதம், பயத்தம்பருப்பு பருப்பு, பயத்தம்பருப்பு பாயசம், உளுந்து வடை, வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் தேங்காய் போட்ட பொரியல், எள்ளு தொகையல், மாங்காய் பச்சடி. சமையல் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம முதல்ல வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக என்னென்ன ஊற வச்சுக்கணுமோ அதெல்லாம் பண்ணணும். நான் முதல்ல அரிசி, பயத்தம்பருப்பு, புளி, எள்ளு அலம்பிட்டு அதெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வடி வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல வந்து சாதம் பருப்பு குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தொகையலுக்கு வறுத்துட்டு நம்ம மீதி சமையலை ஆரம்பிக்கலாம். இப்போ எள்ளு தொகையலுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சம் கடுகு வெடித்த உடனே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கேன், போட்டுடலாம். இந்த மிளகா நல்லா காரமாக இருக்கிற மிளகா. இந்த தொகையலுக்கு நிறைய காரம் பிடிக்கும். அதனால் ஒரு 6-7 மிளகா போடணும். இதை நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அதுக்குள்ளே இந்த மிளகாயும் வறுப்பட்டுடும். மிளகா வறுப்பட்டுடுச்சு, நல்லா சத்தம் வருது. உளுத்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதே வாணலியில் நம்ம எள்ளு வறுத்துக்கணும். நான் எள்ளு வந்து நல்லா அலம்பிட்டு இதில் வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் தண்ணியே இல்லை, இது நல்லா பொரியணும். இப்போ எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிடுது. எள்ளு நல்லா வெடித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டு அப்புறம் நம்ம தொகையில் அரைக்கணும். இப்போ நல்லா இதை வெடிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். நம்ம இப்போது அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம். அவரைக்காவை நான் வேக வச்சு கொண்டு வந்துட்டேன். உப்புலாம் எதுவும் சேர்க்கல. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. கடுகு வெடிச்சிடுத்து உளுத்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுத்து. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற அவரைக்காய் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அமாவாசை சமையலில் கடலைப்பருப்பு, மஞ்சள் பொடி அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். நாங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் சாதத்துக்கு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி சேம் ரூல்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். இது ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, நம்ம உடனே சாப்பிட்டு காலி பண்ண போகிறோம். அதனால் சும்மா லைட்டாக வதங்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வாழைக்காய் பொரியல் பண்ணலாம். அதுக்கு நான் வாழைக்காயை முதலையே வந்து வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். பாதி அளவு உப்பு போட்டு முக்கால்வாசி வேக விட்டுருக்கேன். சீக்கிரம் ஆகணும், அதுக்காக இது மாதிரி பண்ணிட்டேன். இப்போது எண்ணெய் காஞ்செடுத்து கொஞ்சம் கடுகு போட்டுட்டேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடுகு வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்து இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வேக வச்ச வாழைக்காயை சேர்த்துடலாம். அமாவாசை சமையல் பண்ணுறதுனால நான் மஞ்சள் பொடி சேர்க்கலை. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு பழக்கம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல கொஞ்சம் தான் உப்பு போட்டு வேக வச்சேன். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் மேலே. இப்போ இதுக்கு கொஞ்சம் மிளகாப் பொடி, நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு அது மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த பச்சை வாசனை போகணும். மிளகாப் பொடியோட பச்சை வாசனை போன பிறகு இறக்கிடலாம். இந்த மிளகாப் பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ தொகையல் பண்ணுறதுக்கு இந்த வறுத்து வச்ச எள்ளை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். ஏன்னா இது பொடி பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சா தான் நம்ம வந்து மாங்காய் பச்சடிக்கு போடணும். எள்ளு பொடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் வந்து நல்லா ஃபைனாலாம் பண்ணலை, சும்மா லைட்டாக பொடிச்சிருக்கேன். இப்போ தொகையலுக்கு மிளகா, உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டுடலாம்.
கொஞ்சம் புளி. இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு கொண்டு வரேன். நான் இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதில் தேவையான அளவு இந்த அரைச்சி வச்ச எள்ளு பொடி சேர்க்கலாம். நான் கொஞ்சம் நிறுத்தி வைக்க போகிறேன். இந்த மாங்காய் பச்சடி பண்ணோம் இல்லையா, அதில் போடணும். இந்த மாதிரி ஸ்ரார்த்தம், அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை அது மாதிரி நாள்லன்னா இந்த கருப்பு எள்ளு வந்து நம்ம சமையலில் சேர்த்தா நல்லது. ஸோ அதுக்காக இதை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மொத்தத்துக்கும் எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொண்டு வரேன். இப்போ மாங்காய் பச்சடி பண்ணலாம். மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு நான் ஒரு வாணலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். முதல்ல கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா போட்டுட்டு கொஞ்சம் கடுகு வெடிச்சிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். நான் ஒரு மாங்காவை கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். இந்த மாங்காய் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம காரம் போடலாம். இது நல்லா வெந்து போச்சு. இப்போ வந்து நான் ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸ் புளி, ஏன்னா இதுவும் புளிப்பு, அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். சின்ன எலுமிச்சங்காய் புளியை கரைச்சி அதை சேர்த்துடணும். இதில் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நல்லா கொதிக்கிறது. இப்போது இதில் இதுக்கு தேவையான மிளகாப்பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன் மேலே போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்படி இருக்க பார்க்கலாம். நல்லா கொதிச்செடுத்து இப்போது ஃபைனல் டச்சஸ்ஸு இந்த வெள்ளைப்பொடி சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நிறைய வெல்லம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். காரம் நிறைய இருக்குது, புளிப்பு இருக்குது. இப்போ இந்த எள்ளு பொடியை சேர்த்துடலாம்.
நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டால் நல்லா கொதிச்சுடுத்து. எண்ணெய்லாம் கூட நல்லா சைட்லெல்லாம் விட ஆரம்பிச்சிடுது. நடுவில் கூட எண்ணெய் அப்படியே தெரிய ஆரம்பிச்சிடுது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாயசம் பண்ணலாம். பாயசத்துக்கு நான் வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு பாயசம் செய்கிற பாத்திரத்திலே போட்டு கொண்டு வந்துட்டேன். நான் அரிசி பருப்பு சாதமும் பருப்பும் குக்கரில் வச்சு வேக வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போது இந்த வேக வச்ச பருப்பை நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்க்கணும். இதை நல்லா மசிச்சிடலாம். பருப்பு சேர்க்கலாம். நம்ம வெல்லத்தை முதலே கரைச்சதுனால வெல்லத்துக்கு தகுந்த மாதிரி பருப்பு போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் மட்டும் பருப்பு சேர்த்துறேன், அவ்வளோதான். இது ஒரு தடவை கொதி வந்தால் ஏலக்காய் பொடி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். பாயசம் நல்லா கொதிக்கிறது. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பயத்தம்பருப்பு பாயசம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாயசத்துக்கு தேங்காய், முந்திரி, திராட்சை வறுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச தேங்காய் முதல் போட்டுடுறேன். இது வந்து நல்லா கலர் மாறணும், கிறிஸ்பி ஆகணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பாயசத்துக்கு தேங்காய் இப்படி போட்டால் தேங்காய் கொஞ்சம் கலர் மாறி எடுத்து இப்போ முந்திரி சேர்க்கலாம். இப்போ முந்திரியும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போது இந்த திராட்சை சேர்த்துடலாம். திராட்சைலாம் நல்லா இந்த மாதிரி உப்பிடுத்து இப்போ வந்து இந்த பாயசத்தில் இதை சேர்த்துடலாம். நான் கடைசியாக வந்து உளுந்து வடை பண்ணுறதுக்காக நான் வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிகிட்டே இருக்குது. நான் உளுத்தம் பருப்பை 1.5 மணி நேரம் ஊற வச்சு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இந்த மாவு வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஃபைனலாக இன்னொரு ஃபைனல் டச்சஸ் பண்ணணும். உப்பு, ஏன்னா நான் வந்து தண்ணி நிறைய சேர்க்க வேணாம் சொல்லிட்டு உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலை. இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுது. இப்போ இந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பண்ணால் வந்து வடை வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் கூட காஞ்சிடுத்து நம்ம வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரே ஒரு ஈடுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இப்போ கையை நனைச்சிட்டு ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி போடணும். ஒவ்வொரு தடையும் கையை நனைச்சிக்கணும். அப்போ தான் நடுவில் ஒரு குட்டி குட்டி உருண்டை போடணும். மேலே வேறு மிதக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து கொஞ்சம் திருப்பி விடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இது மிக்சியில் தான் அரைச்சது, ஆனாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து அரிசி எதுவுமே சேர்க்கலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் நிறைய வடை இந்த மாதிரி வடை வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன் நான். போடும்போதே நல்ல சத்தம் கேட்குது. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டுடலாம். இந்த ஆடி அமாவாசை ஸ்பெஷல் சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சாரதா சமையலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.